ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேரளா டிகசிங்கில் வின் வின் எண்ணூற்றி இரண்டு குலுக்கல் நம்பர் பார்த்தோம்னா தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்துட்டுருக்கோம். அதே போல் நம்ம இனி வரும் தேதிகளில் கட்டாயம் வந்து வீடியோ வந்து தினமும் வந்து வரும், அப்டேட் பண்ணுவோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம தொடர்ச்சியாக வின்னிங் கொடுப்போம். ஆல் போர்டு அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். சிங்கிள் டிஜிட் கொடுத்து ஒரு தரமான நம்பர் வந்து எடுத்து கொடுப்போம், எல்லாருக்குமே தெரியும். அதே போல் நாளைக்கான ஆல் போர்டு நம்பர் நம்மளோட கெஸ்ஸிங் அடிப்படையில் ஆல் போர்டு பார்த்தோம்னா ஒரு சிங்கிள் டிஜிட் ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பர் கொடுப்போம். என்ன என்னை பொறுத்தவரை நாளைக்கு வரக்கூடிய ஒரு ஆல் போர்டு பார்த்தோம்னா ஒன்று ஒன்று நமக்கு வந்து நிச்சயம் வந்து வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் நமக்கு வந்து ஒன்று நமக்கு நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது. என்னோடய கெஸ்ஸிங்கில் இந்த ஒன்று வந்து நமக்கு தொடர் நம்பராகவும் வராமல் நமக்கு நாளைக்கு நிச்சயம் வரக்கூடிய ஒரு நம்பர் கெஸ்ஸிங் ஒன்று வந்து என்னோடய கெஸ்ஸிங்கில் வரப்போகுது. இந்த மாதம் கடைசியில் நமக்கு வந்து முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆல் போர்டு நமக்கு வந்து ஒன்று தான் என்னோடய கெஸ்ஸிங்கில். உங்கள் கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய நம்பர்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் சிங்கிள் டிஜிட்டு ஏபிசியில் சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பரு பார்க்க போகிறோம். ஏபிசி சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா அறநூற்றி இருபத்தி ஒன்று, அறநூற்றி இருபத்தி ஒன்று, அறநூற்றி எண்பத்தி ஒன்பது, அறநூற்றி இருபத்தி ஒன்று, அறநூற்றி எண்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தோம்னா நூற்று தொண்ணூற்றி ஏழு, நூற்று தொண்ணூற்றி ஏழு, ஐநூற்று எண்பத்தி ஒன்று. பார்த்தீங்கன்னா அறநூற்றி இருபத்தி ஒன்று, ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. சி போர்டில் ஒன்று வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருப்போம். அறநூற்றி எண்பத்தி ஒம்பது. இங்கே ஆறு வந்து ஏ போர்டில் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கிறனால தான் நான் ரெண்டு சைடு கொடுத்துருக்கேன். அதே போல் நூற்றி தொண்ணூற்றி ஏழு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் நம்பர் நமக்கு வந்து வர வாய்ப்பு வந்து இருக்குது. அதே போல் இரநூற்று இரநூற்று பதினெட்டு ஆப்போசிட்டில் நமக்கு இந்த மாதிரி ஒரு டிஜிட் நம்பர் வந்தால் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது, இரநூத்தி பதினெட்டு. அதே போல் எழுநூற்று நாற்பத்தி ஒன்று. இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. இன்றைக்கி நம்ம எடுத்துக்கக்கூடிய நம்பர் நாளைக்கான கெஸ்ஸிங்கில் அறநூற்றி இருபத்தி ஒன்று, அறநூற்றி எண்பத்தி ஒன்பது, நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, எழுநூற்று பதினெட்டு, இருநூற்று நாற்பத்தி ஒன்று. இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு த்ரீ டிஜிட் நம்பர் வந்து உங்கள் கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் சிங்கிள் போர்டில் வரக்கூடிய number A board, B board, C board, இந்த போர்டுகளில் வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் நமக்கு அதிகபட்ச வாய்ப்பு வந்து நான் சொல்லியிருக்கேன். நான் ஆறு வந்து என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது, அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். ஆறு சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா நமக்கு வந்து ரெண்டு. இது என்னோடய கெஸ்ஸிங்கில் சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய நம்பரு. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஆறு வந்து பார்த்தோம்னா நமக்கு நைன்டி பர்சன்டேஜும் எயிட்டி பர்சன்டேஜும் ரெண்டும் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துருக்கு. பி போர்டில் எட்டு மாற்று கருத்து கிடையாது. எட்டு வந்து ஸ்ட்ராங்காக என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. கெஸ்ஸிங்கில் பார்த்தோம்னா உங்கள் கணிப்பில் வந்தாலும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் நான்கு சப்போர்ட் நம்பர் அதே நைன்டி பர்சன்டேஜும் எயிட்டி பர்சன்டேஜும் வரக்கூடிய வாய்ப்பு வந்துருக்கு. சி போர்டில் ஒன்று வந்து ஆல் போர்டில் சொன்ன நம்பர் சி போர்டில் தான் நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு இறக்கக்கூடிய வாய்ப்பு வந்துருக்கு. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் சப்போர்ட் நம்பர் நமக்கு பார்த்தோம்னா நமக்கு ஏழு. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். எழுபது பர்சன்டேஜ் என்னோடய கெஸ்ஸிங்கில் வாய்ப்பு வந்து இருக்குது. இதுதான் என்னோடய சிங்கிள் டிஜிட் நம்பர். ஏ போர்டில் ஆறு ரெண்டு, பி போர்டில் எட்டு நாலு, சி போர்டில் ஒன்று ஏழு. உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.